Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin Samayal சேனலில் ilai kolukattai seivathu எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க. இந்த கொழுக்கட்டையை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த sweet kolukattai ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான snack recipe. Rin Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசி மாவில் தான் இந்த கொழுக்கட்டையை செய்கிறேன். இதுக்கு பதிலாக கடைகளில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவு அல்லது இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணலாம். வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறப்போ கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு பதிலாக வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேங்காயை லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். பாகு பதம் பார்க்க தேவையில்லை. வெல்லம் நல்லா கரையணும், அது வரைக்கும் சூடுபடுத்திக்கங்க. கல் மண் தூசி இருக்கும், அதை வடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சூடுபடுத்துகிறோம். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டியில் வடித்து எடுத்துக்கலாம். மாவை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நெய்யை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். நாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காய், அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மாவில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். வெல்லத்தை கரைக்கும் போது அதிகமாக தண்ணி சேர்த்துடாமல் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாது. நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியே கரெக்டாக இருக்கும். நான் திக்கான வெள்ளை தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்க மாவுக்கு சர்க்கரை தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும்.
மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். இதுதான் சரியான அளவு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். நான் இன்னைக்கு இலையில வச்சு தான் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறேன். அதுக்கு வாழை இலையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாவெடுத்து லைட்டாக உருட்டிட்டு வாழை இலையில வச்சு லைட்டாக தட்டிடணும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா இலைகள்லையும் மாவை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். வாழை இலையில கொழுக்கட்டை வேக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொரு மெத்தடில் கூட கொழுக்கட்டையை மடிச்சுக்கலாம். கோன் மாதிரி இலையை மடிச்சுட்டு மாவை கோனுக்கு தகுந்த மாதிரி வச்சுருங்க. அடுத்த பகுதியை இந்த மாதிரி மடிச்சுட்டு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தான் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறேன். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மடித்து வச்சுருக்க வாழை இலை கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே உள்ளெடுத்து வச்சிடணும். மூடி போட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இலை கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.